சாலைகள்ல வந்து அதிக லோடு போட்டு ஏத்தின்னு வராங்கல்ல லாரி டிரைவர்ஸ் எல்லாம், அது வந்து லாரி உரிமையாளர்கள் தெரிஞ்சுதான் நடக்குதா அதெல்லாம்?
அமைச்சர் அதிக பாரத்தை ஏற்றுவதை ஆதரிக்கிறார். பத்து வில் லாரிக்கு பதினெட்டு டன் லோடு ஏற்ற வேண்டும் என்பது விதி. ஆனால் அந்த பதினெட்டு டன் ஏற்றக்கூடிய வாகனங்களுக்கு உடனடியாக அங்கே சரக்கு ஏற்றப்படுகிறதா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. ஏனென்றால் அந்த பத்து வில் லாரிகளிலே பதினெட்டு டன் ஏற்ற வேண்டிய வாகனங்களில் முப்பது டன் ஏற்றக்கூடிய லாரிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. Both the consignor and consignee should be punished என்ற அந்த உச்சநீதிமன்ற உத்தரவு இந்நாள் வரையில் தமிழகத்தில் நடைமுறைக்கு கொண்டு வரப்படவில்லை. நாங்கள் திரு- திருத்திக் கொள்ள தயாராக இருக்கிறோம். எங்களுடைய வாகனங்களில் நாங்கள் பாசிங் லோடு என்று சொல்லக்கூடிய சரக்கை மட்டுமே ஏற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம். நான் சவால் விட்டு தமிழக அரசை கேட்க விரும்புகிறேன். அரசு அதிகாரிகள், சாலை நிற்கக்கூடிய போக்குவரத்து காவல்துறை இதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்களா? ஆர்டிஓ அதிகாரிகள் இதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்களா? நான் கேட்கிறேன், போக்குவரத்து துறை அமைச்சர் தயாராக இருக்கிறாரா? அமைச்சர் அதிக பாரத்தை ஏற்றுவதை ஆதரிக்கிறார், பல்வேறு காரணங்களை சொல்லுகிறார்.